ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சம்மர் ஆரம்பிச்சிச்சு. இதோட சாமந்தியோட சீசனும் முடிஞ்சாச்சு. நான் லேட்டாக டிசம்பரில் தான் இந்த சாமந்தி வாங்கி நட்டேன். மூன்று செடிகள் வாங்கினேன் 100 ரூபாய்க்கு. அது வளர்ந்து பூவும் கொடுத்தது. இதை இனி அடுத்த வருஷத்துக்கு எப்படியாவது காப்பாற்றி வைக்கணும். நான் ஏற்கனவே ரெய்னி சீசனில் இதுலேருந்து பிரான்ச்சஸ் எடுத்து நட்டு வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் இப்போ 2 செடி இருக்குது எனக்கிட்ட. இனி இந்த செடி அழிந்து போகிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த கட்டிங்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு நிழல் பகுதியில் வைக்கலாம். இது நடுறதுக்கு நான் கொக்கோ பீட்டும் கொஞ்சமாக மண்புழு உரம் மட்டும்தான் எடுத்திருக்கேன். அப்படி நட்டாலே போதும். நான் ரெய்னி சீசனில் அப்படி நட்ட எல்லா செடிகளையும் எனக்கு சூப்பராக வளர்ந்து வந்து அது தனியாக நட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் எடுத்திருக்க வெறும் கொக்கோ பீட்டும் இந்த மண்புழு உரம் தான், வெர்மி காம்போஸ்ட் ரெண்டும் கலந்த கலவே அதில் இந்த கட்டிங்ஸை நான் நட்டு வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 3 க்ரோ பேக் எடுத்திருக்கேன். நட்டு ஒரு நிழல் பகுதியில் தான் நான் வைப்பேன். மாடியில் ரொம்ப வெயில். நம்ம இப்போவுமே எடுத்து வச்சா இதில் நட்டதில் கொஞ்சம் போகும், ஒன்று ரெண்டாவது நமக்கு கிடைக்கும். அதை எடுத்து நம்ம நட்டு வைக்கலாம். அப்படி கட்டிங்ஸ் சேர்த்து சேர்த்து நட்டு நட்டு வச்சேன்னா அடுத்து நம்ம டிசம்பருக்கு நிறையா இந்த samanthi கிடைக்கும். வேறு எனக்கு ஒரே கலர் தான் இருக்குது, வயலட் கலர். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்லேயும் samanthi இருந்தால் இதே மாதிரி இப்போவுமே கட்டிங்ஸ் எடுத்து நட்டு வைங்க. ஒரு நிழல் பகுதியில் வைங்க. இந்த க்ரோ பேக்கில் பங்கஸ் உருவாகி இருக்குது. இதை அதிலே விட்டுனா அழிஞ்சு போயிடும். இதை ஒரு ரைஸ் பேக்கில் இப்போதைக்கு வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அது வச்ச பிறகு சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் samanthi செடி இருந்தால் நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. அடுத்த டிசம்பருக்கு வர நம்ம வச்சுட்டேன்னா நிறைய பூக்களும் பூக்கும், நமக்கு ஹாப்பியாக இருக்கும். Thank you friends. இந்த வீடியோ பற்றிய கமெண்ட் சொல்லுங்கள். பிடித்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் கீழே வைக்கிறதுக்கு பதிலாக எப்பவும் இந்த கோகோனட் செல்லை அடியில் வச்சு அதுக்கு மேலே தான் தூக்கி வைப்பேன்.